சரி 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 சரி.
மாட்டை கலைக்காம இல்லைங்க. கருத்து சட்டை போட்டு நீ அந்த பக்கம்
உள்ளதான் கேஸ்
தலையா
அது வெடிக்கும்.
அப்படி
பக்கத்துல கேஸ்லாம் உருவாக்கலாம். அது எரிஞ்சு எரிஞ்சுக்கிட்டே இருக்கும். அது வெடிக்காது.
வாங்க பாருங்க. அதுக்குதான் பூஜை பண்றோம்.
போ போ.
சாப்பாடு
போட்டாலும் தட்டுறது
எல்லாம் இந்த பக்கம் வாங்க.
அப்படி சுற்றி அப்படி
மொத்தமா எப்படி எடுக்கணும் ஒரு போட்டோ அழகா எடுங்க. எல்லாம் மாடு எல்லாம் வந்து கரெக்டா இருக்கான்னு பாருங்க.
வரிசை எப்படி?
எப்படின்னு சொல்லுங்க, கரெக்டா பாத்துக்கிடுங்க. கொஞ்சம் அந்த கவர் பண்ணிருந்தா கூட கொஞ்சம் அப்படி இப்படி பண்ணிட்டு
அதில் போட்டோ தட்டலாம்.
ஒரு ஃபோட்டோ எடுக்கணும்.
அதில் அதில் போட்டோ தட்டலாம். கீழே பாரு.
ஆ,
இல்லையா?
ஃபோட்டோ விழுந்தாச்சு.
சரி போதும். அது அது அப்படி கட் பண்ணு.
நான் வரேன் வரேன்.
நீ இந்த மாட்டை கொஞ்சம்.
அப்படி வர முடியுமா? இது இது இது
இப்ப பழம் திங்க கூட எடுத்துருங்கப்பா.
ஆ ஆ
இதுல ரொம்ப வருது.
ஆ.
இதுல வந்து என்ன கரெக்டா இல்ல, அது ஒரு இதா இருக்கு. மாட்டு மாடு சண்டை போடுது. ஆ, அதுதான் வந்து
எல்லாம் குத்திரும் போல இருக்கு. எல்லாம் எடுத்தாச்சா ஓரளவுக்கு?
ஆ.
ஓகே.
அது கொஞ்சம் க்ளோஸ் அப்ல ஏதாவது எடுக்க முடியுமா பாத்துக்கப்போ.
ஏன்னா யாருக்கும்
கால் கட்டுறோம் சார்.
ஆமா,
இடையூறு
க்ளோஸ் அப்ல எல்லா மாடும் பதியாது.
இல்லை. எல்லா மாடும் ஒன்று எடுங்க, ஒன்று
கொஞ்சம் க்ளோஸ் அப்லயே அனுப்புங்க.
இப்போ அப்படி இருக்குல்ல. இப்போ இருக்கு, இப்போ வச்சு அப்படியே கூட எடுங்க. ஒன்று ஏன்னா பூ பூஜை ஏன்னா இதை வருஷப்படுத்த முடியாது.
போமா.
இல்லை, கையை கடிச்சிடும்.
ஒண்ணு அந்த கூட்டத்தில் அதுல இந்த மாடியில வரிசையா நிற்கிது.
அதில் ஒன்று அது
ஒண்ணு அங்கேயே, ஒண்ணு இங்க மாற.
அங்கே இங்கே இங்கே
எல்லாரும் எல்லாரும் கொஞ்சம் வாங்க.
மாடு கலந்துருவிடா.
நீ மாட்டிட்ட இல்லை, மாட்டுக்காரங்க மாட்டுக்கிட்டே இல்லைங்க.
வீடியோ அழகா ரெண்டு மூணு பேன் பேன் பண்ணி அழகாக போட்டிங்கன்னா நல்லா.
பணம் பணம் இருக்கு, அவர் பணம் கொடுக்குமே.
பழமெல்லாம் கொடுத்தாச்சு.
நீ பூஜை முடிஞ்ச பிறகு சாமியார் வந்துக்கிட்டு
இந்த வாசு எடுப்பா, எங்களை எடுக்கப்பா.
அடி போய் வாசனை எடுக்கல செல்ஃபில்.
சரி வா வா, வாசு எடுக்கல.
ஆ
<laughs>
இது
நீ அங்க போங்க. காலேஜ் விட்டு போடாம.
சரி, ஓகே.
உன்னோட தட்டு சுத்தி அந்த கிஃப்ட்டை கொஞ்சம் எடுத்துட்டு வந்து.
அதுல ஒண்ணு கட்டி போடுவியா? ஆமா, கட்டி போடு.
இருக்கட்டும் மக்களே. பழம் இது இல்லையா? சரி,
அவ்வளோதான்.
இங்க பாருங்க.
சரி, நீங்க ரெண்டு பேரும் கட்டிட்டு வாங்க. ஆமா, கட்டிட்டு வாங்க. வாங்க வாங்க, எல்லாம் கட்டு, எல்லாம் கட்டி போடுமா இந்த இந்த கல்லுல.
இங்க வாங்க, வரிசையா வாங்க, வரிசையா
ஆ,
அடுத்த ஒன்று, அடுத்த ஒன்று.
வரிசையா வாங்க.
இல்லை இல்லை, அப்படியே
அடுத்த ஒண்ணு கொடுங்க.
இங்க வாங்க, இங்க வாங்க. அந்த அந்த மாட்டை சுட்டுருமா.
மாடு
இந்த மாட்டு உரிமை.
டேய் எடுத்து வாடா.
இந்த வாங்க.
மாட்டுக்காரங்க வாங்க, மாட்டுக்காரங்க மட்டும் பேசுவாங்க.
வாங்க வாங்க. மாட்டுக்காரன் வாங்கி. இந்தா மாட்டுக்காரன்.
ரைட்டு போய்
ம்.
சாரி இல்லையோ? நீ வாங்கிட்டியா மக்களே?
ஆமா வாங்கி.
வாங்கியாச்சா?
நீ வாங்கிட்டியா?
ஆமா
அவ வாங்கிட்டல்ல? அவ அவ
ஆமா வாங்கி. ஆமா அந்த வாங்கிட்டேன்.
வாங்கதாலும் வாங்க அக்கா. வாங்க முடியாது.
மாடு பக்கம்
ஆ
மாட்டுக்காரங்க எல்லாம் வாங்கியாச்சு, எல்லாம் வாங்கியாச்சுலாமா?
ஆமா வாங்கி.
அவ வாங்கலையோ?
மாட்டு வாங்கிட்டாங்க, வாங்கியாச்சு.
இல்ல வாங்கிட்டாங்க, மாட்டுக்காரங்க வாங்கி. நீ ஒரு மாட்டு கொண்டு வாங்குவா.
இது அவங்க ரெண்டு, நீ வாங்க மக்களே.
பையனை கொண்டு கொடுங்க.
ஆமா, அந்த பையனை வர சொல்லு.
ஆமா ஏன்னா
எவ்வளவா மாடு பிடிச்சி அவங்க கஷ்டப்பட்டு இந்த ஒவ்வொரு இங்க வாங்கம்மா ராதாகிருஷ்ணன், எல்லாரும் வாங்க.
இல்ல வச்சுக்க.
நம்ம ஒவ்வொரு இடத்துலயும் ஒவ்வொரு சந்தோஷம் எல்லாமே ரொம்ப முக்கியங்கிறதுக்காக நம்ம ஒவ்வொரு இடத்துலயும் அது எவ்வளவு இது இருந்தாலும் நம்ம பண்ணிட்டு வரோம். அந்த மாதிரி எல்லாருக்கும் ஒரு மன உளைச்சல், கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள், ஒரு போராட்டத்தில் ஒரு பின்னடைவுகள் எல்லாருக்கும், யாரா இருந்தாலும் சரி, சிஎம்ஆ இருந்தாலும் சரி, பிரைம் மினிஸ்டர் இருந்தாலும் சரி. அப்போ அவர் அதை வந்து நம்மளுடைய அதை கொஞ்சம் சாந்தப்படுத்துறதுக்கு வந்து இந்த கோ பூஜை பண்ணுவாங்க. அதனால இன்னைக்கு ஒரு கோ பூஜை பண்ணி எல்லாருக்கும் நல்லா இருக்கும். எல்லாருமே யாரு யாரு அவங்க இவங்க எல்லாருமே சந்தோஷமா இருக்கிறதுக்காக நம்ம கோ பூஜை பண்ணியிருக்கோம். குறிப்பாக இந்த கோ பூஜை பண்ணும்போது அந்த பசுக்களை வாங்கும்போது அந்த பெண்களுக்கு நான் உண்மையில எல்லாரும் கைத்தட்டி அவங்கள உண்மையில அந்த பாவம் அவங்க வந்து இந்த பசங்களை அந்த சாயங்காலம் வரை இங்கே நிப்பாட்டி இப்படி ஒரு பூஜைக்கு அவங்க ஒத்துழைச்சு வந்திருக்காங்க இல்லையா, நமக்காக அவங்களுக்கு நன்றி. அதே போல நம்ம வாழ்க்கையில வந்து இது ஒரு அன்பான டீம். நம்ம கலப்பைங்கிறது ஒரு எப்பவுமே அன்பான, நல்ல அகிம்சையா, அன்பா, யாருக்கும் எந்த துன்பமும் ஒரு இருக்கும். வாழ்க்கையில ஒரு சிறு கஷ்டம் கூட யாருக்கும் கொடுத்துடக்கூடாது.
இங்க வாங்க.
அதுல ரொம்ப தெளிவா இருக்கிறதுனாலதான் நம்ம இந்த மாதிரி செயல்பாடுகளை பண்ணிட்டு இருக்கோம்.
எதுக்கு? இல்ல இல்ல இல்ல.
இந்த திட்டங்களுக்கு என் கூட நல்லபடியா எல்லாரும் வந்துட்டு இருக்காங்க. ஒவ்வொரு நிகழ்ச்சியின் போதும் ஒரு ஜோடிகளை நம்ம ஒரு நல்ல ஜோடிகளா தேர்வு பண்ணிட்டே இருக்கோம். அந்த ஜோடிகளுக்கு ஒரு சின்ன பிரைஸ் கொடுக்கணும், செய்யணும் அப்படிங்கிறது நம்மளுடைய ஒரு திட்டம். அந்த அடிப்படையில இந்த வா இந்த வாரம் போன வாரம் நம்ம வந்து யாரை செலக்ட் பண்ணோம்?
ஹலோ, வாழ்த்துறை வாழ்த்துற வாழ்த்துறை வாழ்த்துறை.
பால்துறை அவருடைய துணைவியாரை நம்ம தேர்வு பண்ணி அவங்கள செலக்ட் பண்ணி அவங்கள பாராட்டணும். இது இன்னைக்கு இவங்களுக்கு தானே அப்படின்னு நினைக்க வேண்டாம். நாளைக்கு அடுத்த ஒரு ஜோடியை நம்ம செலக்ட் பண்ணோம். இன்னைக்கு நமக்கு என்னன்னா இந்த இடத்துல வந்து ஒரு மூணு நாள் இடம் வாங்கி அந்த கட்டடம்லாம் கட்டிட்டு இருக்காரு இல்லையா, அந்த கட்டடம் கட்டிட்டு இருக்கிறது வந்து நம்ம ராதாகிருஷ்ணன், மிஸ்டர் ராதாகிருஷ்ணன் வாங்க, அவர் வந்து ஒரு இடம் வாங்கல, மூணு இடம் வாங்கியிருக்காரு. ரெண்டு இடம் வாங்கினாரு, அப்புறம் மூணாவது இடம் வாங்கினாரு. இப்ப இன்னொரு இடம் எனக்கு வேணும்னு இருக்காரு. அந்த அளவுக்கு அந்த இடம், இந்த இடத்துல என்ன குறைச்சல் இருக்கு? மொத்தத்துல பத்து லட்ச ரூபாய்க்குள்ள ஒரு இடம், அப்ரூவ்ட் பிளாட்டு வித் கரண்ட் ரெண்டு எல்லாம் எடுத்தாச்சு. இதை ஒரு நாலேஜபிளா நீங்க யாருனாலும் எடுத்துட்டு அது எதுக்காக இவரை நான் பாராட்டுறோம்னா, எங்க இருந்து எந்த ஊர் உங்களுக்கு சரவணந்தேரியிலிருந்து வந்து ஒரு நாலு இடத்த வாங்கி அழகா கட்டுறாரு.
சரவணன்
அவருக்கு ஒரு இடத்த வைக்கிற போறாரு அவங்க குழந்தைகளுக்காக. இப்படி ஒரு ஒரு நல்ல ஜோடிகள் நமக்காக வந்து நிற்கிறதுனால எனக்கு அவங்க மேல, அது மட்டும் இல்ல அவங்க ஹஸ்பண்ட் ஒய்ஃபா தான் எப்பவும் வந்து அந்த இடத்த பாக்குறது, கட்டுறது. கட்டடம் நாளையிலிருந்து திரும்ப ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கு மிஸ்டர் செந்தில் தான் அவங்களுக்கு கூட்டிட்டு வந்தது.
எக்ஸ் ஆர்மி அவங்க
ஆமா, இது வந்து இன்னொன்னு அவர் வந்து ஆர்மி ஒரு மேஜரா இருந்து ஒரு நம்மளுடைய தேசத்துக்காக போராடிட்டு வந்தவர், ஒரு நல்ல பண்பாளர்.
மேஜர்.
நான் காலையில கூட அவர் எனக்காக ஒன்று பேசும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ஒரு நீங்கெல்லாம் எப்படி வரணும், நான் இந்த சமுதாயத்துக்கு நம்ம எப்படி வரணும், உங்களுடைய உழைப்பெல்லாம் மிஸ் பண்ணா அந்த சமுதாயத்துக்கு தான் கேடுங்கிற மாதிரி ஒரு ரொம்ப எனக்கு ஒரு இது கொடுத்தாரு பத்து நிமிஷம். அப்போ நம்ம சொசைட்டி எப்படி இருக்கு, என்ன பண்றது, கட்சிகளாலையும் இதாலையும் பிரிஞ்சு எடுத்து கிடக்கு, நம்ம என்ன பண்ண முடியும், நம்மளால முடிஞ்சதை செய்வோம் தம்பின்னு சொன்னேன். அப்படி ஒரு தேசத்து மேல, ஒரு நாட்டு மேல, இந்த மக்கள் மேல அன்புள்ள ஒரு ஒரு ஜோடி. சால்வ் எடுத்துக்கலாம். ஒவ்வொரு வாரமும் நம்ம ஒரு ஜோடிகளை நம்ம வந்து ஒரு நம்மளுடைய இது ஒரு இது அவங்க அவங்கள நம்ம செலக்ட் பண்ணி அந்த அந்த ஃபங்க்ஷன்ல நம்ம வந்து அவங்கள பாராட்டுவோம். இந்த தடவை நம்ம ராதாகிருஷ்ணன், லீலாவதி லீலாவதி இருவரையும் நம்ம தேர்வு பண்ணியிருக்கோம். எல்லாத்துக்கும் ஒரு கரவொலி எழுப்பி அவங்கள முதல்ல நம்ம இது பண்றது. இன்னைக்கு இந்த பசுக்களும் பாருங்க, ஆடு மாடுகள் எல்லாமே ஒன்றா சேர்ற அந்த இடத்துல இவ்வளவு ஒரு அழகான அற்புதமான ஒரு ரம்மியமான ஒரு சூழல்ல எல்லார் வாழ்க்கைக்கும் இது நல்லா இருக்கும். மேடம் பாருங்க, நாளையிலேருந்து நீங்க சொல்லுங்க, இல்லை ஒரு மாசம் கழிச்சு உங்களை சந்திக்கும் போது நீங்க சொல்லுங்க, இந்த இந்த நிகழ்ச்சி பிறகு எப்படி வாழ்க்கையில் எப்படி இருக்கு. ஏன்னா நான் பல அனுபவப்பட்டதை வச்சு தான் நான் சொல்றேன். நீங்க எல்லாருக்குமே நல்லா இருக்கும். அது அதை பார்க்க வந்தவங்களுக்கும் சரி, அதை கண்ணால பார்த்தவங்களுக்கும் சரி, அந்த இடத்துல இருந்து தம்பதியர்களை நம்ம
ரெண்டு சேர்த்து சேர்த்து போட்ட மாதிரி இருக்கு.
ரெண்டு சேர்ந்து
அதான் அதான்.
தம்பதியர்களுக்கு வாழ்த்து தரப்போம்.
இங்க பாருங்க, இங்க பாருங்க.
இப்ப அந்த பரிசு எங்க?
அண்ணா அண்ணா இருக்கு, அண்ணா இருக்கு.
இங்க பாருங்க. ஓகே.
நன்றி. இனி வாங்க, எல்லாம் இன்னைக்கு சாப்பாடுலாம் இப்ப வந்துடும். ஒரு பத்து நிமிஷத்துல சாப்பாடு வந்துடும். எல்லாம் சாப்பிட்டு போறவங்க அப்படியே மாடு கட்டணும்னா கட்டிட்டு வாங்க. சாப்பாடு ரெடி பண்ணியிருக்கோம், சாப்பிட்டு எடுத்து அமைதி அன்னைக்கு அமைதி அழகாக இருந்துட்டு சந்தோஷமா போறோம். ஓகேம்மா, எல்லாருக்கும் நன்றி. மக்களை எல்லாரும்
மாடு கிட்டு குஞ்சு புரியல உயிரில நான் வந்து கழிச்சு நம்ம இப்பதான்
ம்
வரட்டும்.
ஆ விடுமா, நான்
கார்த்திக் இந்த வேல்ஸ்ல அவன் அவனுக்கு கார்த்திக் அவன் பேரு ராஜா.
இல்ல அங்க நீ செல்வனை கொடுக்கலாம் மட்டும்.
ராஜாவுக்கு
மூணு
ரைட் எடுத்து
அவனா?
மேனேஜர்
எவ்வளோ?
ஓகே.
நானூறு சொல்லிட்டாங்க, அறுநூறுவா கேட்குறீங்க.
அதெல்லாம்
இல்லைண்ணே, நம்ம இருந்து பே பண்ணும்போது அந்த ஆட்டோ சார்ஜஸ் நானூறுரூவா கம்மி பண்ணி ஆட்டோக்காரங்க
ஒரு மாடு பூஜை.
வாங்க, உட்காருங்க, எல்லாம் உட்காருங்க.
எவ்வளோ சொன்னாங்க?
சாப்பாடு வரல ஒரு எல்லாத்துலையும் இதுல கூட கூட ஒன்றும் தேவை பரவாயில்ல, எல்லாத்துக்கும் கொடுத்துருவாங்க.
சூடா இருக்குன்னு சொன்னாங்களா பாத்து.
நான் இப்போ வாங்கிட்டேன், எல்லாத்துக்கும்.
இதுல வை
அண்ணா எதுன்னு
ரெடிசா எங்க?
ஆ
அண்ணாச்சி எடுத்துட்டு வரேன் அண்ணாச்சி.
ஆமா, அன்னைக்கு அனுப்பி மாதிரி
பிளாட் இதில் ரெண்டு பிளாட் கிடக்கு. நான் அந்த மில்டன்ட்ட கேட்டுக்க.
என்ன
இதில் ரெண்டும் கிடக்கு, ஐம்பத்தாறு, ஐம்பத்தேழு, ஐம்பத்தஞ்சு. அதில் பார்த்துக்க.
ஓட்டோல சொல்லாம ஆட்டோ ஓட்டோ அடிச்சு
அப்புறம் அதில் ஒன்று கிடக்கு. அப்புறம் அங்கே அதில் ரெண்டு வரிசையாக கிடைக்காது. அந்த ரெண்டு செகண்ட் பிளேட் இதில் நேர பண்ண கடைசியில் அந்த ஒரு இது போட்டு வச்சிருக்கு இல்லையா,
ஆமா, அது பென்சிங் உங்களுக்கு
பென்சி எனக்கு எல்லாத்துக்கும் கூடி ரெண்டு டபுளாட்டு கிடக்கும்.
முன்ன பென்சிங்.
நேர கடைசியில் போப்பா, அதில் டபுளாக கிடக்கும். அந்த டபுள் மேக்க மேலே பக்கம் போட்டு.
இதெல்லாம் அப்படி கொடுத்தாலும் தான் வீடு கட்டுறாங்களோ?
ஆமாம் ஆமாம், கொடுத்துருக்கு. எல்லாம் எல்லாம் வீடு இருக்கு. ஏன்னா அப்ரூவ்டுங்கிறதுனால ஒரு இதுவும் கிடையாது.
வருஷம் அதுல பாயசம் என்ன சாப்பிடு, ஓடிப்பா பாயசம் வாங்கி சாப்பிடு.
அதுக்காக சொல்கிறேன். பாயசம் எடுத்து கொடுங்க.